பிள்ளைகள் வழியில வந்து பார்த்தீங்கன்னா, சப்போஸ் இப்போ ஒரு தனுசு ராசி வீட்டில் இப்போ இவங்களுடைய ராசிய லக்னமோ இல்லை மீன ராசி லக்னமோ ராசியோ கொண்ட குழந்தைகள் பிறக்கும் பொழுது அந்த குழந்தைகள் வந்து எக்ஸாக்டாக வந்து இவங்களை அப்படியே பிரதிபலிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நிறைய வந்து வெளிநாட்டு தொடர்பும் தனுசுக்கு அதிகமாக கிடைக்கும். வேற்று இனம், மொழி, மதம், இனம் சார்ந்தவர்களோட ஒரு நெருக்கம் வந்து தனுசு ராசிக்கு எப்பொழுதுமே உண்டு. அந்த ஒரு ஜாதி மதம் வித்தியாசம் பாராமல் பழகக்கூடியவர்கள். அதாவது வந்து தனுசுனா என்ன, மெயினாக குரு தான், புரியுதா? குரு வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நன்மை செய்யக்கூடியவர். அந்த வகையில பெருசா வந்து தீமையை செய்யக்கூடியவர்கள் அல்ல. இவங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நரம்புகள் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் வர்றது, கொஞ்சம் நட்பு வட்டத்துல பிரச்சனைகள் வர்றது, காதல் சார்ந்த விஷயங்களை ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்றது, அந்த மாதிரியான அமைப்புகள் உண்டு. கொஞ்சம் தீய பழக்க வழக்கங்கள் வரதுக்கான வாய்ப்புகளையும் இது உண்டு பண்ணும். பட் ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து நல்ல கார்டு தான் வந்திருக்கு. பட் மெரிட்டியல் சார்ந்த வகையில் சில இஷ்யூஸ் வரும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிணக்குகள் அப்படின்றதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சான்சஸ் இருக்குது. ஏதாவது குழந்தைகள் சம்மந்தப்பட்ட வகையில் தொந்தரவு வரத்துக்கும், இல்லை மேபி கன்சியூம் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுறது, ப்ரெக்னென்ட் டைமில் ஏதாவது கொஞ்சம் ஒரு ஆப்ரேஷன் மாதிரி பண்ணி குழந்தை எடுக்கிறது, அந்த மாதிரி சின்ன சின்ன இஷ்யூஸ் இருக்குது. தனுசு ராசி தனுசு லக்னம் நேயர்களுக்கான நம்மளுடைய யூனிவர்ஸ் மெசேஜ் என்னன்றதை பார்க்கலாம். அதனுடைய மெசேஜ் என்னன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி தனுசு ராசினா என்னன்றதை பார்க்கலாம். தனுசு கால புருஷனுக்கு 9வது ராசி, தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு ராசி. பொதுவாக தனுசில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் பெரிய அளவில் தீமைகளை அந்த சம்பந்தப்பட்ட ஜாதகருக்கு வழங்குவதில்லை. அந்த அளவுக்கு ரொம்ப உத்தமமான ஒரு ராசியாக தனுசு அமைகிறது. பொதுவாக தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஊருக்கு உழைக்கக்கூடிய ஒரு ராசி, ஓகேங்களா? அந்த வீட்டில் வந்து எந்த அளவுக்கு இவங்க ஒரு பவர்ஃபுல்லாக இருப்பாங்கன்றது தெரியாது. பட் வந்து வெளி இடங்களில் பார்க்கும்பொழுது இவங்களுக்குன்னு ஒரு நேம் அண்டு ஃபேம்ன்றது கண்டிப்பாக இருக்கும். நல்ல ஒரு மகராசி கொண்ட ஒரு ராசியாக தனுசு அமைகிறது. இவங்களுடைய ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வில்லேந்தி நிற்கக்கூடிய உருவம் தான் தனுசு, ஓகேங்களா? அப்போ வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் set the goal, achieve the target, புரியுதுங்களா? ஒரு டார்கெட் வச்சுட்டு அதை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்காக நிறைய பாடுபடும். அதை கண்டிப்பாக வந்து இவங்க அடையவும் செய்வார்கள். குறிக்கோள் நிறைந்தவர்கள். எங்கள் வாழ்க்கையில வந்து எந்த விதமான குறிக்கோளும் இல்லாதவர்கள்லாம் கிடையாது. ஏனோ தானோன்னு வாழக்கூடிய ராசி சேர்ந்தவர்கள் கிடையாது தனுசு. தனக்கு விருப்பப்பட்ட ஒரு காரியத்தை வாழ்க்கையில் நிறைவேற்றணும் அப்படின்றதுக்காக வாழக்கூடிய ஒரு ராசி தான் தனுசு ராசி. நிறைய தர்மவான்களை வந்து இந்த ராசி வந்து இண்டிகேட் பண்ணும். பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கே வந்து தர்ம குணம் நிறைந்தவர்கள் தான் இவங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரியவங்களை வந்து மரியாதை கொடுக்கறதுலையும் வந்து பார்த்தீங்கன்னா தனுசுக்கு நிகர் தனுசு தான். நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நல்ல ஒரு மூத்தவர்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு என்ன சொல்றதுங்க, ஒரு நல்ல ஒரு மரியாதை கொடுத்து பேசக்கூடிய நபர்களாக தனுசு இருக்கிறார்கள். தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வரக்கூடிய லக்னாதிபதியானவர் 4ஆம் இடத்துல போயிட்டு பலம் அடைகிறார், 8ல போய் உச்சமடைகிறார். 8ஆம் இடம்ன்றது மறைவு ஸ்தானம். சில நேரங்கள்ல தனுசு ராசி கூட எல்லாமே வந்து ஓப்பனாக சொல்லக்கூடிய நபர்கள் கிடையாது இவங்க. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட வந்து ஹிடன் சீக்ரெட்ஸ் இருக்கும். அதில் வந்து தன்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து மறைக்கிறதுல தனுசு ராசிக்கு நிகர் வந்து தனுசு ராசி தான். ஏன்னா இவங்களுடைய லக்னாதிபதி போய் 8ஆம் இடத்துல உச்சமடைகிறார். ஓகேங்களா? நிறைய வந்து இடம் விட்டு இடம் போகிறது, மைக்ரேஷன் போகிறது, தூரமாக போய் வேலை செய்யறது, புரியுதுங்களா? அந்த மாதிரியான தன்மை வந்து தனுசு ராசிக்கு இயல்பாகவே உண்டு. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல ஆட்சி அடையுது அப்படின்றதுனால சொந்த வீடு, மனை, வாகனம் அப்படின்ற ஒரு குறிக்கோள் கொண்டு அதற்காக இயங்கக்கூடியவர்களும் இவர்களாகத்தான் இருப்பார்கள். பிள்ளைகள் வழியில வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் இப்போ ஒரு தனுசு ராசி வீட்டில் இப்போ இவங்களுடைய ராசிய லக்னமோ இல்லை மீன ராசி லக்னமோ ராசியோ கொண்ட குழந்தைகள் பிறக்கும் பொழுது அந்த குழந்தைகள் வந்து எக்ஸாக்டா வந்து இவங்களை அப்படியே பிரதிபலிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நல்லா வந்து இவங்க அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு ராசி, நல்லா கைடன்ஸ் கொடுப்பாங்க. ஆக்சுவலாக நீங்கள் ஒரு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இவங்ககிட்ட கேட்டிங்கன்னா அதுக்கான கரெக்டான சொல்யூஷன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்காம இருக்காது உங்களுக்கு, புரியுதுங்களா? அதனால வந்து இவங்க அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய வழிகாட்டும் துறையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தனுசோட சம்மந்தப்பட்டவங்களா இருப்பாங்க. நிறைய மாதிரி என்ன சொல்ல நீதித்துறை சம்மந்தப்பட்டவர்கள், ஆசிரியர்கள், அது நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொஃபஸர்ஸ், ரிசர்ச் பண்ணுறவங்க, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தனுசோட ஒரு கனெக்ஷன்ல இருக்கும். நிறைய வந்து வெளிநாட்டு தொடர்பும் தனுசுக்கு அதிகமாக கிடைக்கும். வேற்று இனம், மொழி, மதம், இனம் சார்ந்தவர்களோட ஒரு நெருக்கம் வந்து தனுசு ராசிக்கு எப்பொழுதுமே உண்டு. அந்த ஒரு ஜாதி மதம் வித்தியாசம் பாராமல் பழகக்கூடியவர்கள். அதாவது வந்து தனுசுனா என்ன, மெயினாக குரு தான், புரியுதா? குரு வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நன்மை செய்யக்கூடியவர். அந்த வகையில பெருசா வந்து தீமையை செய்யக்கூடியவர்கள் அல்ல. ஆனா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஆரம்ப காலத்துல இருந்த அந்த ஒரு இம்மெச்சூரிட்டி எல்லாமே வந்து ஒரு 40-45 இயர்ஸ்க்கு மேலே தான் டேர்ன் ஆகும் உங்க லைஃப், புரியுதுங்களா? அப்பொழுதுதான் வந்து ஒரு முழுமையடைந்த மனிதனாக ஒரு தனுசு வந்து மாறுகிறது. தனுசு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமான நட்சத்திரங்களா இருக்கக்கூடியது அறிவையும் மேன்மையும் சொல்லக்கூடிய மூல நட்சத்திரம். அதீத பிடிவாதம் கொண்டவர்கள், ஓகேங்களா? அந்த ஒரு நான் என்ன நினைக்கிறோமோ அதை மட்டும்தான் செய்வாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குறிக்கோள் நிறைந்தவர்கள். ஏதாவது ஒருத்தை இவங்க அடையணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா அதை அடையாமல் விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து சிறப்பு வாய்ந்த ஒரு நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூல நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் சில நேரங்களில் திருமணத்தில் நிறைய பிரச்சனைகள் வருகிறது. உத்தியோக வாழ்க்கை நல்லா இருக்குது, இவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து பார்க்கும்பொழுது மேரிட்டல் லைஃப்ல நிறைய டேமேஜும் இவங்களுக்கு இருக்குது. அதுக்கு காரணமும் இவங்க தான், புரியுதுங்களா? ரொம்ப வந்து தன்னுடைய அந்த ஒரு கட்டுப்பாடை வந்து அதிகமாக செலுத்துவாங்க வாழ்க்கை துணை மீது. இவங்க மேலதான் ஃபோக்கஸ் அதிகமாக இருக்கணும்னு சொல்லி ரொம்ப வந்து இவங்க பண்ணக்கூடிய சில கட்டுப்பாடுகள் காரணமாக பிரிவினைகளையும் சந்திக்கக்கூடிய ராசியாக தனுசு அமைகிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உத்திராடம் நட்சத்திரம் இருக்கிறது. உத்திராடம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து டாமினேட்டடாக இருப்பாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் வந்து செய்வாங்க. மற்றவங்களும் அதை தான் செய்யணும் அப்படின்றதையும் இவங்க வந்து எதிர்பார்ப்பார்கள். கொஞ்சம் வந்து கட்டுப்படாத ஒரு நட்சத்திரமாக இவங்க இருக்கும். எங்கே போனாலுமே வந்து தனக்கு ஒரு மரியாதை கிடைக்கணும், நம்ம தான் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள். ஆன்மீகத்தினுடைய உயர்நிலையை அடையக்கூடியவர்கள் நிறைய பார்த்தீங்கன்னா உத்திராடம் இருக்கும். அதாவது இவங்களாம் எப்படின்னா நானே கடவுள் அப்படின்னுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு கடவுள் மேலே அதீத ஒரு என்ன சொல்றதுங்க, ஒரு ஞானம், பற்று எல்லாமே இருக்கும் இவங்க கிட்ட. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பூராடம் நட்சத்திரம். இந்த பூராட நட்சத்திரக்காரங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேசுவாங்க.
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று சாப்பிட்டே இருப்பாங்க. பொதுவாக தனுசு ராசியை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று அவங்களுக்கு சாப்பிட்டே இருக்கணும், புரியுதுங்களா? அந்த மாதிரி நிறைய பேசக்கூடியவர்களாக பூராடம் வருவார்கள். இவங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நரம்புகள் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் வர்றது, கொஞ்சம் நட்பு வட்டத்தில் பிரச்சனைகள் வர்றது, காதல் சார்ந்த விஷயங்களை ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறது, அந்த மாதிரியான அமைப்புகள் உண்டு. பட் இவங்ககிட்ட நீங்கள் ஒரு வேலையை கொடுத்து நீங்கள் செய்ய சொன்னீங்கன்னா ரொம்ப அழகாக செய்வாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தெய்வ சிலைகள்லாம் இருக்குது பாருங்களேன், அதெல்லாம் வந்து நல்லா ஒரு டெக்கரேட் பண்ணணும் அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பூராட நட்சத்திரம் சேர்ந்த குழந்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக செய்யும். இது நிறைய நான் பார்த்துருக்கேங்க. அந்த ஒரு அலங்காரம் செய்யக்கூடிய இதுல வந்து டாப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டார் எதுன்னு கேட்டீங்கன்னா அந்த பூராட நட்சத்திரக்காரங்க அவ்வளோ ஒரு மெய்யுருகி அந்த ஒரு அந்த கடவுளுக்கு கடவுளோட கடவுளாக அப்படியே இறங்கி அதுக்கு வந்து அவ்வளோ ஒரு அலங்காரம் செய்வாங்க. அந்த தன்மை வந்து பூராட நட்சத்திரம் இருக்கும். நிறைய வந்து டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, லெக்சரர்ஸு, நிதித்துறையில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசியோட ஒரு கனெக்டிவிட்டியில தான் வருவாங்க, புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரியான சிறப்புகள் வாய்ந்த தனுசு ராசிக்கு நம்மளுடைய டேரட் ரீடிங் சொல்லக்கூடிய பலன்கள் என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. ஓகே, நம்ம தனுசு ராசி நேயர்களுக்கான டேரட் ரீடிங் சொல்லக்கூடிய எனர்ஜி என்னன்றதை பார்க்கலாம். Okay, very good. First வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கோப்பைகள் கார்டு நல்லா வந்திருக்கு. ஸோ இவங்களுக்கு வந்து பார்க்கும்பொழுது தற்சமயம் ஒரு பொருளாதார ரீதியாக புரியுதுங்களா, நல்ல ஒரு சூழல் இருப்பதை இண்டிகேட் பண்ணுது இது. ஏதாவது ஒரு நல்ல செய்தி வரணும்னு எதிர்பார்த்துட்டு இவங்க காத்துட்டு இருந்தாங்கன்னா நல்ல செய்தி வரத்துக்கும் சான்சஸ் உண்டு. என்ன ஒன்று இப்போ என்ன சொல்றது, அதிகமான செல்வ செழிப்பு சில நேரங்கள்ல ஆபத்தையும் உண்டு பண்ணும் இல்லையா? அந்த மாதிரி கொஞ்சம் வந்து இவங்களுக்கு இப்போ மனசு எப்படி இப்போ இருக்குது அப்படின்னா, ஓகே இப்போதைக்கு நம்மளுக்கு எல்லாமே நம்மகிட்ட இருக்குது, பட் அதை தாண்டி வேற தேடல்கள் இருக்கு இவங்களுக்குள்ள, புரியுதுங்களா? இது அது மேபி வந்து சிற்றின்ப தேடலாகவும் இருக்கலாம். ஸோ நம்ம அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணலாமா, வேற மாதிரி ஏதாவது போகலாமா, அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் சில பேருக்கு ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. கொஞ்சம் தீய பழக்க வழக்கங்கள் வரத்துக்கான வாய்ப்புகளையும் இது உண்டு பண்ணும். பட் ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து நல்ல கார்டு தான் வந்திருக்கு. பட் மெரிட்டியல் சார்ந்த வகையில் சில இஷ்யூஸ் வரும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிணக்குகள் அப்படின்றதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சான்சஸ் இருக்குது. ஏதாவது குழந்தைகள் சம்மந்தப்பட்ட வகையில் தொந்தரவு வரத்துக்கும், இல்லை மேபி கன்சியூம் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுறது, ப்ரெக்னென்ட் டைமில் ஏதாவது கொஞ்சம் ஒரு ஆப்ரேஷன் மாதிரி பண்ணி குழந்தை எடுக்கிறது, அந்த மாதிரி சின்ன சின்ன இஷ்யூஸ் இருக்குது. பொருளாதார மேன்மை வந்து கொஞ்சம் வந்து இப்போ குறைபாடுகள் தென்படுகிறது இவர்களுக்கு. ரிலேஷன்ஷிப் சர்க்கிள் வந்து கொஞ்சம் ஓகே இவங்களுக்கு. பட் கலத்திரம் சார்ந்த வழியில சிறு சிறு பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இருக்கிற இடத்த விட்டு மாறணும் அப்படின்னு எண்ணத்துல இருக்கக்கூடிய தனுசு ராசி நண்பர்களுக்கு இது வந்து சரியான நேரம். ஆல்மோஸ்ட் இவங்க வந்து இது வரைக்கும் ஒரு இடத்துல இருந்திருப்பாங்க, புரியுதுங்களா? இப்போ வந்து கம்ப்ளீட்டாக அந்த இடத்த விட்டுட்டு வேற ஒரு இடத்துக்கு மைக்ரேட் ஆகணும், இல்லை ஒரு வேலையை மாற்றி செய்யலாம், இல்லை ஒரு தொழிலை மாற்றி செய்யலாம் அப்படின்னு எண்ணங்கள் இருந்ததுன்னா அதற்கான ஒரு நேரத்தை வந்து இதை இண்டிகேட் பண்ணுது. பட் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுங்க. ஏன்னா வால் வந்திருக்கு உங்களுக்கு. வால் வரும்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் உங்களை வந்து டாமினேட் பண்ணுற மாதிரி சில நபர்களோ இல்லை சூழல்களோ உங்களுக்கு ஏற்படலாம். அப்போ வந்து நீங்கள் ஃப்ரீயாக இயங்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டி அது வந்து உங்களுக்கு பிடிக்காது. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஜாப்பை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா கொஞ்சம் அதில் வந்து இந்த பாஸ் கடலாம் ரொம்ப நீங்கள் கேர்ஃபுல்லாக நடந்துக்கணும் அப்படின்றதையும் இது சுட்டி காட்டுகிறது. எனிஹாவ் இப்போ வந்து சில நேரங்களில் குழப்பம் வரும், நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு சில சில குழப்பங்கள் வந்து போகும். ரிலேஷன்ஷிப்புக்கு ஓகே உங்களுக்கு, பட் பொருளாதார வகையில் சின்ன கொஞ்சம் பின்னடைவுகள் இருக்கிறது உங்களுக்கு. கடத்துற வழியிலும் சில சில தொந்தரவுகள் வந்துட்டு போகும். புரியுதா? நீங்கள் ஜாப் மாற போறீங்க, இல்லை ஒரு ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா ஓகே. பட் எனிஹவ் அந்த நீங்கள் போன இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் அடங்கி இருக்கிற மாதிரியான ஒரு சூழலை வந்து இப்போ இருக்கக்கூடிய எனர்ஜி வந்து உங்களுக்கு சுட்டி காட்டுகிறது. இது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. ஓகேங்களா? உங்களுடைய தனிப்பட்ட முறையில் உங்களுக்கான பிரத்யேகமான டரட் கார்டுகள் எடுத்து பார்க்கும்பொழுது தான் உங்களுக்கான சிறப்பான பலன்கள் என்னன்றது நமக்கு தெரிய வரும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா என்னுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மேபி உங்களுக்கு இருக்கிற ஜாதகம் இருந்தால் ஜாதகமும் பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து டேரட் ரீடிங், இல்லைன்னா பிரசன்ன ஜோதிடம் பார்க்கலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.